Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா, நாமக்கல் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து அலுவலக உதவியாளர் உட்பட எக்கச்சக்கமான பதவிகள் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களையும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து கட்டாயம் அப்ளை பண்ண சொல்லுங்கள். ஸோ நாமக்கல் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு மட்டும் இல்லைங்க, துப்புரவு பணியாளர், இரவு காவலர், massage, xerox machine operator, computer operator போன்ற எக்கச்சக்கமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து ஒரு ஐம்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன குவாலிஃபிகேஷன், என்ன salary அண்டு வயது வரம்பு என்ன போன்ற அனைத்து விவரங்களும் எப்படி அப்ளை பண்ணுறது முத கொண்டு கடைசி ஸ்டெப் வரையும் நம்ம பார்க்கலாம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? So total number of vacant ஐம்பத்தி ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல ஒவ்வொரு போஸ்ட்டாக அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா கணினி இயக்குபவர், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் salary வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரையும் பேர் மந்த் வந்து salary வந்து கொடுக்குறாங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் ஆப் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அல்லது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் நீங்கள் இளங்கலை பட்டம் அல்லது இளங்கலை பட்டம் பெற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா பிஏ இல்லைன்னா பிஎஸ்சி பிகாம் படிச்சிருந்தாலும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து தொழில்நுட்ப தகுதி, அதாவது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தட்டச்சு தேர்வில், டைப்ரைட்டிங் தேர்வில் ஸோ நீங்கள் வந்து தமிழ் மற்றும் ஆங்கில எழுத்தில் இளநிலை தேர்ச்சி வந்து பெற்றிருக்கணும். ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ இது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த கணினி இயக்குபவர் அப்படின்ற வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து முற்றிலும் தற்காலிகமானது, பர்மனண்ட் வேலை கிடையாது. இது வந்து டெம்பரரியான வேலைவாய்ப்பு. அதாவது இந்த கணினி இயக்குவர் அப்படின்ற இந்த பதவி மட்டும்தான் டெம்பரரி, மற்ற எல்லா போஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா பர்மனண்ட் வேலைவாய்ப்பு தான், ஓகேங்களா? ஸோ இந்த கணினி இயக்குபவரை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து நான்கு நம் நான்கு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்யூனிட்டி யார் யாருக்கெல்லாம் இந்த நான்கு வேலையை வந்து பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி முறைகள் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்திங்கன்னா முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர். இதற்கான சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் அறுபத்தி இரண்டாயிரம் வரையும் பேர் மந்த் வந்து salary வந்து கொடுக்குறாங்க. கல்வி தகுதி, ஸோ குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது அதுக்கு சமமான எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும், இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர். ஸோ இதுக்கான சம்பளம் பத்தொம்போதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் அறுபதாயிரம் வரையும் பெர் மந்த் salary கொடுக்குறாங்க. இதற்கும் கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ காலி பணியிடங்கள் பத்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டென் வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநர். ஸோ டிரைவர் போஸ்ட்டுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சம் அறுபத்தி ரெண்டாயிரம் பெர் மந்த் salary. இதற்கான கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கும் தொழில்நுட்ப கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது வந்து இதுக்கு வந்து வேலிட் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ டிரைவிங்கில் ஃபைவ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர். இந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் salary வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஐம்பத்தி இரண்டாயிரம் வரையும் பெர் மந்த் salary கொடுக்குறாங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், அல்லது அதற்கு சமமான எது படிச்சிட்டாலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கு வந்து தொழில்நுட்ப தகுதி, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் மந்த் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட் பண்ணதுக்கான அனுபவம் சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கட்டாயம் இதற்கு வேணும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா. இதற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. So total number of vacant seven. So அடுத்து நம்ம எல்லாரும் அவரோட எதிர்பார்த்துருந்த அலுவலக உதவியாளர் பணி. ஸோ இந்த பதவி ம பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து பதினோரு வேக்கன் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதனாயிரம் வரையும் பெர் மந்த்து salary வந்து கொடுக்குறாங்க. ஸோ அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இன சுழற்சி முறைகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த பார்க்கக்கூடிய பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மசால்ஜி. இந்த மசால்ஜி அப்படின்ற பதவியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதனாயிரம் வரையும் பெர் மந்த்து salary வந்து கொடுக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலே போதும், இதற்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். டோட்டல் நம்பர் வேக்கண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி முறைகள் பார்த்துக்கோங்க. அடுத்த பார்க்கக்கூடிய பதவி நேம் வந்து பார்த்தீங்கன்னா இரவு காவலர். So night watchman. இந்த நைட் வாட்ச்மேன் அப்படின்ற வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஸோ சம்பளம் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி எழுத படிக்க தெரிந்தாலே போதும், இதற்கும் யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். இதுக்கு மொ டோட்டல் நம்பர் வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோன்னா டென் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பார்க்கக்கூடிய பதவி நேம் வந்து பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர். துப்புரவு பணியாளரை பொறுத்த மட்டும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து அதிகபட்சம் ஐம்பதனாயிரம் வரை பர் மந்த் salary கொடுக்குறாங்க. இதற்கும் கல்வி தகுதி எழுத படிக்க தெரிந்தால் போதும், விண்ணப்பிக்கலாம். டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த பார்க்கக்கூடிய பதவியின் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். கல்வி தகுதி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இதற்கு வந்து யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து மூன்று காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய தேதிப்படி கனெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைய தேதி அன்றைய தேதிப்படி உங்களுக்கு வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். அதாவது குறைஞ்சபட்சம் வயது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அதிகபட்சம் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் எல்லா போஸ்ட்டுமே. அதுவே வந்து பிசி எம்பிசி டிஎன்சியாக இருந்தால் அதிகபட்சம் முப்பத்தி ரெண்டு வயது வரை உள்ளவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதுலேயும் மசால்ஜி, இரவு காவலர், துப்புரவு பணியாளர் மற்றும் சுகாதார பணியாளர் போஸ்ட்டுக்கு அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஏனையோர், அதாவது வந்து அதர் கேண்டிடேட், ஸோ ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதிகபட்சம் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். குறைஞ்சபட்சம் பதினெட்டில் அதிகபட்சம் ஓசி கேண்டிடேட் முப்பது வயசுக்குள்ளே எல்லா போஸ்ட்டுக்கும் உள்ளவங்க வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.
ஸோ தேர்வு செய்யப்படும் முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கணினி இயக்குபவர், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் மற்றும் ஓட்டுநர் மூன்று போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஜெராக்ஸ் மிஷின் அப்படின்னா நீங்கள் ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட் பண்ணி காட்டணும். அதே கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அப்படின்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டிங் வந்து நீங்கள் பண்ணி காட்டணும். ஓட்டுநர் அப்படின்னா அதுக்கு வந்து டிரைவிங் பண்ணி காட்டணும். அதனால் தேர்வு முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா எழுத்து தேர்வு இருக்குது, ப்ளஸ் செய்முறை தேர்வும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ செய்முறை தேர்வு இருக்குது அண்ட் நேர்முக தேர்வு மூலியமாக செலெக்ஷன் பண்ணுறாங்க இந்த மூன்று போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து இருக்கக்கூடிய முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர், இரண் இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர், அலுவலக உதவியாளர், மசால்ஜி, இரவு காவலர், துப்புரவு பணியாளர் மற்றும் சுகாதார பணியாளர் இந்த வேலை இந்த போஸ்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஒரு எந்த ஒரு ஸ்கில் டெஸ்ட் வந்து கிடையாது. ஸோ விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இருபத்தி ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட முடிவடையுது கடைசி தேதி. ஸோ அன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள போஸ்ட்டு மூலியமாக அனுப்பணும். ஸோ தபால் மூலியமாக தான் மட்டுமே நீங்கள் அனு அனுப்பணும். ஸோ பாஸ்போர்ட் அளவு புகை புகைப்படத்தை வந்து ஒட்டி உரிய இடத்துல ஒட்டி அதில் அதனுடன் கல்வி சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமை வேணும் அப்படின்னா ஸோ முன்னுரிமை அப்படின்னா ஊனமுற்றோர், ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம் இல்லை வேறு எதனாவது முன்னுரிமை இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கட்டாயம் வந்து கொடுக்கணும். ஸோ சு அதோட அது மட்டும் இல்லாமல் சுய சான்றப்படும், அதாவது செல்ஃப் அட்ரஸ் வந்து க மறக்காமல் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கணும். அதை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன் எப்படி வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். கால தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் மட்டும் எக்காரணத்து கொண்டும் பரிசீலிக்கப்பட மாட்டாது. ஸோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைக்கி தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்து வந்து ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்களுக்கான அறிவுரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுற பொறுத்த வரைக்கும் போஸ்ட் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். ஸ்பீட் போஸ்ட் அல்லது ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலியமாக நீங்கள் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஒரு தபால் உரையில் ஒரு போஸ்ட் மட்டும்தான் நீங்கள் அனுப்பணும். ஸோ எல்லா பதவிக்கும் நான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பதவிக்கும் ஸோ கொடுத்துருக்க எல்லா போஸ்ட்டுக்கும் தனித்தனி போஸ்ட் தான் நீங்கள் அனுப்பணும் தவிர எல்லா பதவிக்கும் சேர்த்து இப்போ எட்டு வேலை வாய்ப்பு இருக்குது, எட்டு போஸ்ட்டுக்கு நான் அப்ளை பண்ணால் எட்டு போஸ்ட்டுக்கு நீ அப்ளை பண்ணி ஒரே போஸ்ட் கவரில் போட்டு அனுப்பக்கூடாது. தனித்தனி கவரில் தனித்தனி ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு கவர் வாங்கி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்படி தான் அப்ளை பண்ணணும். ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் அப்படிங்கிற விதத்தில் ஓகேங்களா, எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். அனைத்து தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்கணும் பதவியின் பேரை வந்து தெளிவாக வந்து குறிப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போல் செல்ஃப் அட்ரஸ்டு அதையும் வந்து நான் சொல்கிறேன். ஸோ முழுமையாக பூர்த்தி செய்யப்படாத, ஸோ இன்கம்ப்ளீட்டாக நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஒரிஜினல் டாக்குமெண்ட்டும் எக்காரணத்தை மட்டும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணக்கூடாது. ஸோ முன்னுரிமை வேணும் அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் மற்றும் இருப்பிடச் சான்று இல்லை அப்படிங்கிற விதத்தில் ஸோ உங்களோட ஆதார் அட்டை இல்லைன்னா ஓட்டர் ஐடி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா ஃபேமிலி கார்டு, அதாவது வந்து குடும்ப அட்டை இல்லைன்னா வந்து ப வங்கி கணக்கு, அதாவது பேங்க் பாஸ்புக் இதை கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம் இருப்பிடச் சான்றுக்கு பதிலாக. ஸோ விண்ணப்பப்படைய குறிப்பிட்ட இடத்துல வந்து சைன் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சைன் வந்து கட்டாயம் வந்து இருக்கணும். ஸோ இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஸோ பிரிண்ட் அவுட் வந்து இதை எடுத்துக்கோங்க. இது இந்த ஃபோட்டோ இந்த ஃபோட்டோ ஒட்டுற இடத்துல வந்து ஃபோட்டோ ஒட்டி ஃபோட்டோ மேலே வந்து கரெக்டாக வந்து சைன் வந்து போட்டிருக்கோங்க. அதுக்கு பிறகு தான் செல்ஃப் அட்ரஸ்டு. ஸோ இதை ஜஸ்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து அதற்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற, என்ன பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கிறத பதவியின் நேம், பதவியின் பெயர் வந்து தெளிவாக வந்து எழுதிக்கோங்க. ஸோ அடுத்து இன சுழற்சி எண் அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. ஸோ அதில் வந்து இன சுழற்சின்னு கொடுத்துருப்பாங்களா, ஸோ அது என்ன நம்பர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பெயர் என்ன அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து தந்தை மற்றும் கணவர் பெயர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. பிறந்த தேதி அதை வந்து கொடுத்துக்கோங்க. பாலினம் ஆண் பெண் அதை வந்து கொடுத்துக்கோங்க. கல்வி தகுதி, ஸோ நீங்கள் வந்து மினிமம் எட்டாம் வகுப்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா எயித்து இல்லைன்னா எழுத படிக்க டென்த்து நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அதிகபட்சம் எவ்வளோ படித்தோம், மினிமம்லேருந்து அதிக மேக்ஸிமம் எவ்வளோ குவாலிஃபிகேஷன் நீங்கள் படிச்சிருந்தாலும் எல்லாத்தையும் வந்து போட்டுக்கோங்க. அதே போல் மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்டும் இதோட சேர்ந்து நீங்கள் அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ கூடுதல் தகுதி, ஸோ எக்ஸ்ட்ரா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓட்டுநர், ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் அதுக்கான வேலிடு ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ், அது அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் அந்த சர்டிஃபிகேட்லாம் வேணும். ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் வந்து ஆறு மாதம் ஒர்க் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு, அதை பற்றி டீட்டெயில்டு அதை வந்து அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ அடுத்து இனப்பிரிவு, ஸோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஓசிபிசியா அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஜாதி அதை வந்து போட்டுக்கோங்க. தேசிய இனம், நேஷனாலிட்டி, அந்த ரிலீஜியன் வந்து போட்டுக்கோங்க. அண்டு பிறப்பிடம், ஊர், மாவட்டம் அதை வந்து போட்டுக்கோங்க. ஸோ திருமணமானவரா, ஆமாம் இல்லைன்னா இல்லை. ஸோ பர்மனெண்ட் அட்ரஸ் ஏதோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ பர்மனெண்ட் அட்ரஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் மூலியமாக வந்து இன்டர்வியூ லெட்ரு அது வந்து வரும். கால் லெட்ரு வந்து அவங்க சென்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு எதனா முன்னறிவும் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருந்து அதை வந்து கொடுத்துக்கோங்க. அண்டு முன்னுரிமை வேணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முன்னுரிமை எது எதுக்கெல்லாம் கொடுக்குறாங்கன்னா ஆதரவற்ற விதவை, உடல் ஊனமுற்று, முன்னாள் இராணுவம், கலப்பு திருமணம், அதர் அது இல்லாமல் வேறு என்ன முன்னுரிமை முன்னுரிமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வேணும் அப்படின்னா அதற்கான வேலிடு சர்டிஃபிகேட் வந்து இதோட நீங்கள் அட்டாச் பண்ணணும். அண்ட் இதில் வந்து ஆட் பண்ணிடணும். ஸோ தமிழ் வழி பிஎஸ்டிஎம் ப தமிழ் வழி பயின்றவங்களாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதையும் வந்து கொடுத்துக்கோங்க. ஆமாம், அதுக்கான சர்டிஃபிகேட் போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரர் எதுவுமே எதனா குற்ற வழக்கு இருக்கா, இருந்தாலும் இல்லைன்னு வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டுள்ள சான்றிதழ் விவரம். ஸோ மொத்தமாக இந்த எவ்வளோ சான்றிதழ் என்னென்ன சான்றிதழ்லாம் கொடுத்துறீங்க அப்படிங்கிறத எழுதிட்டு ஸோ மேலே கூறி தகவல் அனைத்து உண்மை என உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சைன் வந்து போட்டுக்கோங்க. ஸோ என்ன இடம் என்ன நாள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற ப்ராசஸ். ஸோ ரொம்ப நாளைக்கு கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வேலை வாய்ப்பு நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதுலேயும் வந்து அலுவலக உதவியாளர் ஸோ கொஞ்ச நாளாக எதுவும் வரல. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறான். கடைசி தேதி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட க்ளோசிங் டேட்டு முடிவடையுது. ஸோ இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. அப்ளை பண்ணுறது போஸ்ட் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். எந்த ஒரு ஃபீஸுமே வந்து கிடையாது. அண்ட் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஜென்ரல் நாலேஜ் அடிப்படையில் தான் வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். ரொம்ப வந்து பெருசான இதுக்கு வந்து இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு எல்லாம் டவுட்ஸ் இருந்தால் மறக்காம இந்த இடையில கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வேலைவாய்ப்பு பதிவு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். எல்லா லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.